ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Bharathi. Welcome back to My Wings channel. இன்னைக்கு வீடியோல திருக்குறளின் அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை பற்றி தான் பார்க்க போறோம். திருக்குறள் அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை. குறள் நூற்று இருபத்தொன்று. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்து விடும். இந்த குறளுக்கான விளக்கம்: அடக்கம் பிற்காலத்தில் ஒருவனை உயர்த்தி தேவர்கள் வாழும் உலகிற்கு கொண்டு சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் இருள் சூழ்ந்த நரகத்தில் சேர்த்துவிடும். குறள் நூற்று இருபத்தி இரண்டு. காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் உங்கு இல்லை உயிர்க்கு. இந்த குறளுக்கான விளக்கம்: அடக்கத்தை பெரும் செல்வமாக கொண்டு போற்றி காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட பெரிய செல்வம் வேறு எதுவும் இல்லை. குறள் நூற்று இருபத்து மூன்று. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். இந்த குறளுக்கான விளக்கம்: அறிய வேண்டியவற்றை அறிந்து அடக்கத்தோடு வாழ்ந்தால் அந்த அடக்கம் நல்லவர்களால் அறியப்பட்டு அது பெருமையை உண்டாக்கும். குறள் நூற்று இருபத்து நான்கு. நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. இந்த குறளுக்கான விளக்கம்: எந்த சூழ்நிலையிலும் நேர்மையிலிருந்து மாறுபடாமல் அடக்கமாய் வாழ்பவனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மேலானதாகும். குறள் நூற்று இருபத்து ஐந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இந்த குறளுக்கான விளக்கம்: பணிவோடு நடப்பது எல்லோருக்கும் நல்லதாகும். அந்த பணிவு ஏற்கனவே செல்வந்தராக இருப்பவருக்கு மற்றொரு செல்வம் போன்றதாகும். குறள் நூற்று இருபத்து ஆறு. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. இந்த குறளுக்கான விளக்கம்: ஒரு பிறப்பில் ஒருவன் ஆமை தன் ஐந்து உறுப்புகளையும் ஓட்டினுள் அடக்கிக் கொள்வதைப் போல பாவம் சேர்க்காமல் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள வல்லவனாக இருந்தால் அது அவனுக்கு ஏழு பிறப்புகளுக்கும் காவலாய் உதவும். குறள் நூற்று இருபத்து ஏழு. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இந்த குறளுக்கான விளக்கம்: ஒருவர் எவற்றை அடக்காவிட்டாலும் தன்னுடைய நாக்கை அடக்கி தீய சொற்களை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். அப்படி அடக்கி ஆளாமல் பேசும்போது சொற்குற்றத்திற்கு ஆளாகி பெரிதும் துன்பப்படுவர்.
குறள் நூற்று இருபத்து எட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருள்பயன் உண்டாயின் நன்றாகாது ஆகிவிடும். இந்த குறளுக்கான விளக்கம், தீய சொல்லை சொல்லி பிறர் மனதை புண்படுத்துபவன் செய்யும் நல்ல காரியங்கள் கூட அவனுக்கு நல்ல பயனை தராது. குறள் நூற்று இருபத்து ஒன்பது. தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இந்த குறளுக்கான விளக்கம், தீயினால் சுட்ட புண் வெளியே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் ஒருவன் நாவினால் தீய சொற்களால் பேசும்போது அந்த வடுவானது ஒருபோதும் மறையாது. குறள் நூற்றி முப்பது. கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. இந்த குறளுக்கான விளக்கம், கோபத்தை அடக்கி கல்வியை கற்று அடக்கத்தோடு வாழ்பவனை அறம் அவன் வழியிலே சென்று அவனை காக்கும். இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.